ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்னைக்கு sundakkai thuvaiyal தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். அதுக்கு கொஞ்சமாக சுண்டைக்காய் எடுத்து நல்லா கழுவி தட்டி வச்சிருக்கிறேன். சின்ன வெங்காயம், பூண்டு, உப்பு, ஜீரகம், உளுந்தம்பருப்பு, காஞ்ச மிளகாய், தேங்காய் திருவல், புளி, இவ்வளோதான் இதுக்கு தேவையான பொருட்கள். இப்போ கடாய் அடுப்பில் வச்சு கடாய் காஞ்சதும் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துருக்குறேன். நல்லெண்ணெய் காஞ்சதுமே அந்த தட்டி வச்சிருக்கிற சுண்டைக்காயை இதில் சேர்த்து நல்லா வதக்கி விடுவோம். வேகிறது வரைக்கும் வதக்கணும். பாருங்கள், இப்போ வெந்துருச்சு. இப்போ கடாய் அடுப்பில் வச்சு கடாய் காஞ்சதும் நல்லெண்ணெய் விட்டு நல்லெண்ணெய் காஞ்சதுமே உளுந்தம்பருப்பு போட்டிருக்கிறேன். உளுந்தம்பருப்பை இதில் எண்ணெயில் நல்லா வதக்கி எடுக்கணும். இப்போ அது கூடவே பூண்டு சேர்த்து பூண்டையும் நல்லா வறுத்து விடலாம். உங்ககிட்ட இது இந்த சுண்டைக்காய் வந்துட்டு தட்டி எதுக்கு சின்ன உரல் இல்லாட்டா கத்தி வச்சு ரெண்டாக கட் பண்ணி கூட நாம் இந்த டிஷ்ஷுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ உரிச்ச சின்ன வெங்காயத்தை போட்டு இதையும் இது கூடவே நல்லா வதக்கி விடலாம். இப்போ இதில் ஒரு நான் ஒரு எட்டு காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்குறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தேவையான காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. காஞ்ச மிளகாயும் இதில் போட்டு நல்லாவே வதக்கி விடுவோம். ஒரு லெமன் சைஸு புளி எடுத்துருக்கிறேன். அந்த புளியும் இது கூடவே போட்டு நல்லா வதக்கி விடுவோம். ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்து அதையும் நல்லா வதக்கி விடுவோம். கறியக்கூடாது, கறியாமல் தீயை கொஞ்சம் குறைச்சி வச்சு நல்லா வதக்கி விடுவோம். இப்போ இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அதையும் இது கூடவே போட்டு நல்லா வதக்கி விடுவோம். இப்போ இது கூட துருவி வச்ச தேங்காயும் சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான உப்பையும் நாம் சேர்த்துக்கலாம். இப்போ அதை ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சிருவோம். ஆறுனதுக்கு அப்புறமா இதை மிக்சி ஜாருக்கு மாற்றிடலாம். சுண்டைக்காயும் நம்ம வதக்கி வச்ச மசாலாவையும் இது கூடவே சேர்த்து அரைக்கலாம். இப்போ ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நாம் துவையல் அரைக்க மாதிரி தான் இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம்.
இப்போ சுவையான sundakkai thuvaiyal ரெடி ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.